ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கான தேர்டு ப்ரோமோ ரிலீஸ் ஆகுங்க. தேர்டு இல்லை ஃபோர்த்து ப்ரோமோன்னு சொல்லலாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து ஜியோ ஹாட்ஸ்டாரில் ஒரு அன்சீன் ப்ரொமோன்னு போட்டாங்க, இப்போ ஒரு ப்ரொமோ போட்டிருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து ஃபோர் ப்ரொமோ சொல்லலாம். ஸோ இந்த ப்ரொமோவில் வந்து நம்ம திவாகர் தாங்க வேறு லெவலாக பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அவர் பேசுகிறதெல்லாம் வந்து நியாயமா இல்லையான்ற நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நம்ம சேனலை புதுசாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்சாலும் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திவாகர் அவர்கள் வந்து ஒரு புகார் மாதிரி வந்து நம்ம சேதனங்கிட்ட கொடுக்குறாரு. ஓகேங்களா? ஸோ அவர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. யார் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணாருன்னா, அவர் கூட ரொம்ப நெருக்கமான ஒரு நபர், ஸோ கானா வினோத் அவர்கள் பற்றியாக வந்து அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. டெய்லி என்னை தூங்கவே விட மாட்டாருங்க, ரொம்ப வெறுப்பேற்றுறாரு மாதிரி சொல்லியிருந்தார். ஆக்சுவலி வந்து இந்த பிரச்சனைக்கு காரணமே வந்து சேதனன்னு சொல்லலாம். என்ன பண்ணாருன்னா, போன வாரம் வந்து உங்கள் ரெண்டு பேரோட காம்போ வேறு லெவலுங்க, சான்ஸே கிடையாது. உங்களால் தான் வந்து பிக் பாஸ் வந்து பயங்கர டிஆர்பி போகுது, உங்கள் ரெண்டு பேர் காம்போ வந்து மக்கள்கிட்ட வந்து வெள்ளத்தில் வந்து மிதங்குது, அது இதுன்னு சொல்லி போட்டு விட்டாரா. அது போட்டு விட்டு நம்ம கானா வினோத் என்ன பண்ணுறேன்னா, இதுதான்டா சான்ஸு, ஸோ நம்ம வந்து இவர் கூடயே ட்ராவல் பண்ணலாம், இவங்க கூடயே ட்ராவல் பண்ணிட்டு இவர் கூடயே அப்படியே வந்து நம்ம கண்டினியூ பண்ணிட்டு நம்ம அப்படியே அப்படியே கொஞ்சம் டெவலப் பண்ணலாம்னு சொல்லி அவர் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணிட்டு இருந்தார். ஓகேங்களா? ஸோ இவர் திவாகர் என்ன பண்ணார்னா, கேமரா முன்னாடி போய் ரீல்ஸ் பண்ணுறது அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அது என்ன பண்ணார்னா அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிட்டு, ஸோ தி திவாகர் ஏதாவது பண்ண மாதிரி பின்னாடி போய் சொல்கிறது, ஏதாவது சின்ன சின்ன இது பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. பட் இது தவிர்த்து வந்து நைட்டில் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாரு சார், என்ன தூங்கவே விட மாட்டேன், எழுப்பி எழுப்பி பேசுகிறதுன்னு சொல்கிறது தான் ரொம்ப தவறான ஒரு செயல். ஸோ கானா வினோத் வந்து ட்ரெண்ட் ஆகணும்னு ஆசைப்படுறாரு, ஓகே. அந்த ஜோசியம் பண்ண தெரியுமா, அந்த ஜோசியம் பண்ணதுலேருந்து ஓரளவுக்கு வந்து ட்ரெண்ட் ஆகிட்டார். இந்த தனுஷ் ராசி எனக்கு பொண்ணு பாருங்கன்னு சொன்னதெல்லாம் ஓகே. பட் வந்து கானா டெய்லி இதே பண்ணணும், இதே ஃபாலோ பண்ணணும், இதே பண்ணால் தான் நம்ம ட்ரெண்ட் ஆகுன்றது வந்து அவரோட தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவர் ஒரு ஆர்டிஸ்ட்டு, அவர் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி அடி அடின்னு அடிக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து கானா டெய்லி நைட்டு தூங்கும்போது லைவில் பார்க்குறவங்களுக்கு தெரியும். டெய்லி நைட் அந்த கானா பாட்டெலாம் பாடிட்டு ஒரே பெட்டு ரெண்டு பேருமே டெய்லி நைட் அவங்க தூங்கும்போது கானா பாட்டெலாம் பாடுறது இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் வந்து ஒரு நபருக்கு யாராவது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ரெண்டு பேரும் ஒரே மைண்ட் செட்டில் இருந்தால் தான் அது வந்து அந்த பாட்டையும் கேட்க முடியும். ஏதானும் நான் ஒரு பாட்டு பாடுறேன், உங்களுக்கு அந்த மைண்ட் செட்டில் இருக்கும் போது தான் கேட்கணும்னு தோணும். நீங்கள் வேறு மைண்ட் செட்டில் இருக்கும்போது வந்து தோணாது. அந்த மாதிரி தான் வந்து திவாகர் சொல்கிற காரணம். பட் கானா வினோத் வந்து அதை வந்து இது வரைக்குமே வந்து அப்படியே பண்ணிகிட்டு இருக்காரு. மேபி இந்த எபிசோடு முடிஞ்சது அப்புறமே கொஞ்சம் மாறினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவர் கூட இருந்தால் ஓகே, ட்ராவல் பண்ணுறது நல்லா தான். பட் வந்து அவருக்கு செட் ஆகலை. நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது, நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணால் நல்லா இருக்குன்றது தான் உங்களோட கான்செப்ட். பட் அவருக்கு அந்த சேர்ந்து பண்ணுறதே அவருக்கு வரமாட்டேங்குது. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, திவாகர் நான் ஒரு பெரிய டாக்டரு, நீ ஒரு ஜஸ்ட்டு கானா சிங்கரு, அந்த மாதிரி வந்து மைண்ட் செட்டில் இருக்கார். ஓகேங்களா? அது திவாகரை வந்து சொல்கிறது ரொம்ப தவறான ஒரு செயல். ஓகேங்களா? ஸோ எல்லா நபருக்கும் ஒரு இது டேலண்ட் இருக்கும், ஒரு இது கொடுக்கணும். அவர் ப்ரொஃபஷனல் வந்து டாக்டர் வந்து அவர் என்ன பண்ணால், நான் ஒரு வாட்டர்மெலன் ஸ்டார்ன்ற பட்டத்தை அவர் வச்சு சுற்றிட்டு இருக்காரு. அதை தாண்டி வந்து அவர்கிட்ட ஒன்றுமே கிடையாது. பட் கானா வினோத் வந்து டோனிக்கெல்லாம் ஒரு பாட்டு பாடியிருக்காரா, அதுக்கப்புறம் நிறைய பேர் கூட வந்து பாட்டு பாடியிருக்காரா. அன்றைக்கி விக்ரம் சார் கூட பாட்டு பாடி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட வந்து எட்நூறு பாட்டு கிட்ட பாடியிருக்காரு. அவர் வந்து ஒரு ரொம்ப பெரிய ஆள் எனக்கு தெரிஞ்சா கானா பாட்டில் வந்து ஒரு ரொம்ப பெரிய ஆள் தான். பட் திவாகர் வந்து இவர் கூட சேர்ந்து, திவாகர் ஆக்சுவலி யார் கூட சேர மாட்டாருங்க. லாஸ்ட் வீக்கே நீங்கள் பார்த்தீங்க அந்த வா இது இருக்குல்ல கியூசி டீமாக பார்வதி கூட மெர்ஜே ஆகலை. அவர் மெர்ஜே ஆகாமலே அவர் வந்து நான் தான் நான் இருக்கிறதால தான் வந்து பிக் பாஸே ஓடுதுன்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு மைண்ட் செட்டில் உட்காந்துருக்காரு. இவ்வளோ நாள் வெளில இருந்தார். வெளியில் இருந்துட்டு நான் தான் பெரிய ஆக்டர், நான் தான் பெரிய பெரிய லெஜெண்டுன்ற மாதிரி பேசிட்டேன். அதே மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போய் அதே மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காரு. அதெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாதுன்றது அவருக்கு சுத்தமாக தெரியல. பார்வதி இல்லைன்னா வந்து திவாகர் வெளியே தெரிஞ்சிருக்க மாட்டார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா ஃபஸ்ட்டு வீக்லேருந்து பார்வதி வந்து திவாகரை கூப்பிட்டு சுற்றுறதால திவாகரே வந்து ஸ்க்ரீன்லேயே வந்தார். இல்லைன்னா ஸ்க்ரீன்லேயே தெரிஞ்சிருக்க மாட்டார். திவாகரை தெரிஞ்ச காரணம் பார்வதி ஒன்று. ரெண்டாவது இந்த கமருதீன் வேஸ்ட்டாக போயிட்டு திவாகரோட சண்டை போட்டுனே இருக்கிறதால அவர் வந்து இந்த ப்ரொமோவில் வந்து கமருதீன் கோவப்பட்டு அடிக்கிற சீன் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து வர்றதால வந்து திவாகர் வெளியே ரிவீல் ஆகிட்டார். அதை தவிர்த்து மூணாவது வந்து கானா வினோத் இருக்கார் தெரியுமா, இவர் வந்து அவர் கூட பண்ண காம்போ நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த வெளியில் கார்டன் ஏரியாவில் வந்து சில ரீல்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்களே, இந்த மாதிரி விஷயங்கள் இவங்கெல்லாம் வந்து இவரை தூக்கி விடுறதால அவர் ஹைலைட்டாக தெரியுறாரு. அப்படி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னு நினச்சோம் அப்படியே ஃப்ரீயாக விட்டிங்கன்னா அந்த கலையெல்லாம் இருக்கார்ல, கலையெல்லாம் எங்கே இருக்காருன்னு தெரில, ஸோ கெமியெல்லாம் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. இவங்கெல்லாம் வந்து சில பேர் இந்த வீட்டுக்குள்ளே வந்து இருக்காங்க, பட் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. அந்த மாதிரி வந்து இருப்பார். எனக்கு தெரிஞ்சு வந்து ஆல்ரெடி வந்து நேற்றே வந்து கமருதீன் பேசிட்டு இருந்தார், திவாகரெல்லாம் பேசக்கூடாதுன்னா தட்டி விட்டுணும், ஃப்ரீயாக விட்டணும், வேஸ்ட்டுன்ட்டார். ஸோ பார்வதின்னு சொல்லிட்டாங்க, எல்லாம் வந்து வேஸ்ட் தான், அண்ணன் அண்ணன்லாம் நம்ம மதிக்க மாட்டேன், ஃப்ரீயாக விட்டுறோன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஒருத்தராக வந்து திவாகரை ஃப்ரீயாக விட்டாலே திவாகர் வந்து ஒன்றுமே இல்லை மாதிரி ஆகிடுவார். பட் அது யாரும் யோசிக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் சேது என்னன்னு சொன்னார்னா, திவாகரை வந்து நீங்கள் வந்து அவர் ஏதோ வந்து காமெடியாக இருக்கார் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அவர் கூட வந்து ரொம்ப ஜோயிலாக இருக்கீங்க, அதெல்லாம் தவறுன்னு சொல்லும் போது கரெக்டாக வந்து நம்ம ஆரோரா இருக்காங்களா, ஆரோரா மற்றும் கமருதீன் தான் வந்து ஃபோக்கஸ் வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த ஆரோரா வந்து அவர் கூட இருந்தால் கண்டென்ட் கிடைக்குன்னு சொல்லிட்டு அவர் கூட சுற்றுறது, அவர் மேலே கை போடுறது, இவங்களும் சில விஷயங்கள் பண்ணுறாங்க. அவர் தான் எல்லாமே பண்ணுறாருன்னு சொல்ல முடியாது. இவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஈடு கொடுக்குறதெல்லாம் அவர் வந்து ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறது, கமருதீன் போயிட்டு சும்மா வந்து ஸ்டார்டிங்கில் அவரை துப்பிட்டு இருக்கிறது, அடிக்கிறது, இதெல்லாம் வந்து தவறான செயல்ன்ற மாதிரி ரொம்ப கிளியர் கட்டாக சொல்லியிருந்தார். இதுக்கப்புறமே வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கவங்க வந்து புரிஞ்சு நடந்துங்கன்னா நல்லா இருக்கும்ன்றதை நான் நினைக்கிறேன். ஸோ உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காம பதிவு பண்ணுவாங்களே. நம்ம அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.